வாடிவாசல் இந்த படத்தை எப்போ ஆரம்பித்தாங்களோ கிட்டத்தட்ட விடாமுயற்சி டோன் அளவுக்கு வந்துருச்சு இந்த படத்தோட நிலவரம். ஏன்னா படத்தோட அறிவிப்புக்கே ரெண்டு வருஷம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் ஷூட்டே வந்து பார்த்தீங்கன்னா படம் அறிவித்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் பண்ணாங்க. டெஸ்ட் ஷூட் தான் பண்ணாங்களே தவிர அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட ஷூட்டிங் ஆரம்பிக்கல. ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள், அமீர் இருந்தால் நான் நடிக்க மாட்டேன்னு சூர்யா தரப்பு சொல்ல, அமீர் இருந்தால் தான் இந்த படமே எடுப்பேன் அப்படின்னு நம்ம வெற்றிமாறன் சொல்ல, ஒரு வழியாக முட்டல் சரியாகி ரெண்டு பேருமே வந்து ஆளுக்கு ஒரு தோல்வியை கொடுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு சூர்யா kanguvaங்கிற ஒரு அல்ட்ரா டிசாஸ்டரை கொடுத்துட்டாரு. நம்ம வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா அவருடைய கேரியர்லேயே முதல் தோல்வி படமான விடுதலை டூ படத்தையும் கொடுத்தாரு. அதனால் ரெண்டு பேரோட ஈகோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கி, எப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்தா தான் அடுத்தது கம்பேக் தர முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வாடிவாசல் எடுக்க ஆரம்பித்தாங்க. கலைப்புலி தானவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் வந்து இணைக்கிற ஒரு பாலமாக இருந்தார். ஸோ வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மூடு கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வெற்றிமாறன் இன்னும் கதையிலையும் கொஞ்சம் எனக்கு வந்து சிக்கல் இருக்குது, அதை தீர்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு மூணு மாதம் டைம் கேட்க, வெற்றிமாறனோட இந்த ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சூர்யார்கள் அதுக்குள்ள ஒரு சின்ன படம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் venky atluri இயக்கத்தில் வந்து அவர் நடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஆர்ஜே பாலா டைரக்ஷனில் வந்து அவர் நடித்து முடிக்க போகிறார் Suriya Suriya forty five படத்தை. இப்போ venky atluri இயக்கத்தை தான் அவர் நடிக்கிறாரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காதல் கதை. எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, வாத்தி வந்து ஒரு கமர்ஷியல் படமாக இருந்துச்சு, நம்ம லக்கி பாஸ்கர் அட்டகாசமான ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு கான் படமாக இருந்துச்சு. கான் படம்னா கொள்ளையடிக்கிறது கிடையாது, பட் ஒரு சதுரங்கட்டியே அவங்க ஸ்டைலாக எடுத்து அப்படி இருக்கும். அப்படி வந்து ஹீரோ வந்து கொண்டாடினாங்க ரசிகர்கள். அப்படிப்பட்ட ஒரு படமாக அமைஞ்சுது. பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா மாருதி கார் வந்து இந்தியாவில் எப்படி லான்ச் ஆச்சு, எப்படி விஸ்வரூபம் எடுத்தது அப்படிங்கிற பின்னணி நடக்கக்கூடிய ஒரு அழகான காதல் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வாரணமாயிரம் எப்படி நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான படமாக அமைஞ்சதோ, அது மாதிரி டூ கே கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ஒரு அட்டகாசமான காதல் படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருக்கான் இயக்குனர் வெங்கி அட்லூரிக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். சூர்யா அவர்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா லுக்கு வாரணமாயிரம் படத்தில் எப்படி இருந்தாரோ அதே லுக்கில் அதே இளமையோட எனர்ஜியோட இருக்கார். ரெட்ரோ படத்தில் அந்த கனிமா சாங் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் கூட யங்கா வந்து நடிக்க போகிறார். கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ஆகக்கூடிய ஒரு சூர்யா ஒரு நடிகர் காதல் கதையில் நடிக்கிறார் அப்படின்னா அது சூர்யால மட்டும்தாயா முடியும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இளமையாக இருக்காரு. தன்னுடைய முகத்துலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இளமையும் தேஜஸி வச்சுருக்காரு. vijay கூட உடல் அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தேர்ட்டி ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கூட ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறுபடியும் ஒரு காதல் கதை நடிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. பட் சூர்யாவுக்கு அந்த ஒரு வரம் இருக்குது, அந்த ஒரு கொடுப்பினை இருக்குது. அவர் ஃபேஸ் அப்படி இளமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் சூர்யா நடிக்கக்கூடிய இந்த படம் அவருக்கு வாரணமாயிரம் மாதிரி இன்னொரு அழகான தரமான வெற்றி படமாக அமைதா இல்லையா என்று.